ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாருமே ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாரும் ரொம்பவே நல்லா இருக்க நான் கடவுளை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பிள்ளைத்தமிழ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது BuyMote general grocery purchasing app. இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். மேலும் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா க்ராசரிஸும் இதில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள் வித் ஆஃபரோட. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். பிள்ளை தமிழ் இதை ஏன் இன்றைக்கி உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுன்னா, இன்றைக்கி ஏஐ மூலமாக நம்மளோட குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் எல்லாம் அழகாட்டு, முருகனாட்டு, கிருஷ்ணனாட்டு, அப்படி நமக்கு பிடிச்ச தெய்வங்கள் மாதிரி மீனாட்சி அம்மையாட்டு நிறைய தெய்வங்களோட மாதிரி நம்ம எடிட் பண்ணிக்கிறோம். இன்னொன்று என்னென்னா, ஏஐ மூலமாக அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் மூவ் ஆகிற மாதிரி, அந்த படங்கள் மூவ் ஆகிற மாதிரியெல்லாம் பார்க்கும். இதை பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு, எங்கேயோ இதை நம்ம வாசிச்சிருக்கோமே, எங்கேயோ நம்ம கேட்டிருக்கோமே இது பாரு அப்படின்னு யோசிச்சப்போ தான் எனக்கு இது உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. பிள்ளை தமிழ் இலக்கியம் ஒரு தெய்வத்தையோ ஏதாவது ஒரு தெய்வத்தை சிறு குழந்தையா பாவிச்சு அந்த குழந்தைங்க ஒவ்வொரு இதுலேயும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு தன்னோட கற்பனையிலேயே பாடக்கூடிய ஒரு இலக்கியம்தான் பிள்ளைத்தமிழ் இலக்கியம். இதில் முக்கியமான பிள்ளைத்தமிழ் இலக்கியம் என்னென்னா மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ். இதை வந்து குமரகுருபரர் இயற்றியிருக்காங்க. முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், இதையும் குமரகுருபரர் இயற்றியிருக்காங்க. திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழ், இதையும் குமரகுருபரர் எழுதியிருக்காங்க. அப்புறம் சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், திருசீராபுரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, இதையும் இவங்க எழுதியிருக்காங்க. இதில் மீனாட்சி அம்மையும் அப்புறம் முருகரையெல்லாம் குழந்தையா பாவிச்சு ஒரு மொத்தம் 10 பருவங்கள். அந்த 10 பருவங்களில் ஒவ்வொரு பருவத்துக்கும் 10 பாடல் வீதம் 100 பாடல்கள் இவங்க எழுதியிருப்பாங்க. சரி, இப்போ அது என்னென்ன பருவங்கள்னு பார்க்கலாம். ஆண்பார் பிள்ளைத்தமிழ். ஒரு ஆண் குழந்தையோட பிள்ளைத்தமிழில் 10 பருவங்கள் என்னெல்லாம் இருக்குன்னா, பொதுவானது 10 அப்புறம் 3ன்னா கடைசியாக மாறும். அதில் காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுதேர், சிறுவரை, இந்த 10 பருவங்களாம். பெண்பார் பிள்ளைத்தமிழில் காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி. இதுக்கப்புறம் நீராடல், அம்மானை, ஊசல். இந்த 3 தான் ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் வித்தியாசமாகுது. சரி, இந்த ஒவ்வொரு பருவம் காப்பு. தனக்கு அந்த குழந்தைய கொடுத்த இறைவனுக்கு அந்த குழந்தைய பாதுகாக்க சொல்லி நம்ம வேண்டுறது பேர் தான் காப்பு. அப்புறம் செங்கீரை.
இளம் செங்கீரைத்தண்டு எப்படி ஆடுமோ அதே மாதிரி படுத்து தலையை தூக்கி கிடு கிடு கிடுன்னு ஆட்டிக்கிட்டு அந்த குழந்தைங்க பார்க்கும். குப்புற விழுந்து லேசாக இப்படி தலையை தூக்கி தலையை ஆட்டி ஆட்டி பார்க்கும் இல்லையா, அதுதான் செங்கீரை பருவம். அப்புறவு தாள், அந்த குழந்தைக்கு தாலாட்டு படிக்கிறாங்க இல்லையா, அது தாலாட்டு பருவம். அந்த குழந்தைங்க கொஞ்சம் நல்லா கேட்க ஆரம்பிச்சிரும். அப்போ அம்மா பாட்டு படிக்கிறத அப்படியே அந்த குழந்தைங்க என்ன செய்யும், காது வழியாக கேட்டு மனசில் அப்போவே ஏற்றிடும் தாள். அப்புறவு சப்பானி, சப்புன்னு உட்காந்துருக்கு, அந்த உட்காந்தக்கூடிய பருவம் தான் சப்பானி. அப்புறவு முத்தம், சின்ன குழந்தைகிட்ட அம்மாவுக்கு முத்தம் கொடு, அப்பாவுக்கு முத்தம் கொடு அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா, அது முத்தம். அதுக்கப்பிறகு நடந்து வர பிராயம், வருகை, அது அப்படியே கஷ்டப்பட்டு அந்த குழந்தை தத்தக்க பத்தக்க தத்தக்க பத்தக்கன்னு நடந்து வர பிராயம் தான் வருகை. அதுக்கப்பிறகு சிற்றில் சிறுதேர் சிறுபறை. சிற்றில் அப்படின்னா ஆற்று மண்ணில் குழந்தைங்கள்லாம் வீடு கட்டி அதை உதச்சி களைச்சி விளையாடுவாங்களே அது. சிறு தேர், குட்டியாட்டு வட்ட வட்டமாட்டு இது வச்சு அந்த காலத்தில் வட்டு உருட்டுதுன்னு சொல்லிட்டு டயர் உருட்டுவாங்களா, அதே மாதிரி உருண்டையாக எதை வச்சு குட்டி குட்டியாக உருட்டுறது. சிறுபறை சின்னதாக ஒரு அழகான மத்தளம் மாதிரி எதையாவது எடுத்து, இல்லைன்னா வீட்டில் கிடைக்கக்கூடிய இதில் டக்கு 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 டக்குன்னு தட்டி விளையாடுவாங்க இல்லையா, அதுதான் சிறுபறை பருவம். அப்புறவு அம்மானை ஊசல், கலங்கு அம்மானை ஊசல், இது வந்து பெண்களுக்குள்ளது. இதில் வந்து இந்த தூக்கி தூக்கி போட்டு பெண்கள்லாம் விளையாடுவாங்க தெரியுமா, காய்களை பிடிச்சு விளையாடுறதுன்னு சொல்லிட்டு அந்த பருவம். அதுக்கப்பிறகு அம்மானை ஊசல், ஊசல் ஆடுற பருவம். அதுக்கப்புறம் அம்மானை போட்டு விளையாடுற நீராடல். இது லாஸ்ட்டு 3 பருவம் பெண்களுக்குடையது. இப்படி அந்த காலத்தில் இப்போது வந்து ஆண்பாற் பிள்ளை தமிழில் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து திருச்செந்தூர் முருகனை பற்றி படிச்சிருக்காங்க. அப்போ முருகர் வந்து பிறந்தவுடனே அவரை எப்படி அவருக்கு வேண்டி பாட்டு படிக்கிறாங்க, சாமிகிட்ட காப்பாற்று, அப்புறம் அவர் உட்காந்துறது, நிமிர்ந்து வர்றது, அப்புறம் அவரை கூப்பிட்டு முத்தம் தரதா கேட்குறது, இப்படி. அதே மாதிரி மீனாட்சி அம்மைக்கு இப்போ பெண்பாற் பிள்ளை தமிழில் அந்த பருவங்கள் எல்லாமே அதில் படிச்சிருப்பாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால இன்றைக்கி இந்த வீடியோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி எனக்கு பிடிச்ச வேறு ஒரு நல்ல டாப்பிக்லேயோ இல்லைன்னா ஒரு நல்ல தலைப்புலையோ உங்கள் எல்லாரையும் நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்ததுக்கு. இதே மாதிரி மேலும் நல்ல ஒரு தகவலோ இல்லைன்னா கவிதையோ இல்லை எனக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு தலைப்பில் வேறு ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye bye.